ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, மனித சமூகத்தை படைத்த அல்லாஹ் அவர்களை ஏனோ தானோ என்று விட்டுவிடாமல் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை கற்பித்துக் கொடுத்திருக்கிறார். அந்த ஒழுக்க நடவடிக்கைகளை, நெறிமுறைகளை நமது நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அதற்கான விளக்கங்களை இந்த சமூகத்தில் பதிய வைத்திருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒழுக்க நெறிமுறைகளை நம்மவர்களுக்கு விளக்கி தருவதோடு, ஒழுக்கம் தவறி ஒருவன் நடக்கும் பொழுது, ஒழுக்கங்கெட்டவனாக மாறும் பொழுது, அதனால் அவன் தவறு செய்யும் போது அதற்கு வழங்கப்படுகிற தண்டனைகள், ஷரியத் ரீதியாக அவன் எந்த குற்றத்தை செய்திருக்கிறான் என்று பார்த்து அதற்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனைகள் குறித்தும் அதனுடைய பயங்கரம் குறித்தும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி தந்திருக்கிறார்கள். அத்தகைய தண்டனைகளை நடைமுறைப்படுத்தியும் இருக்கிறார்கள். உலகளாவிய முறையில் நடைபெறுகிற பல்வேறு மனித தவறுகள், பிழைகள், இதனால் பாதிக்கப்படுகிற மக்கள் ஏராளம் ஏராளம். தவறு ஒருவன் செய்தாலும் அதனால் அதனுடைய பாதிப்பு என்பது பல நபரை தொடுகிறது. பல நபர், பல மக்கள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணமாக ஊழல் செய்தல் என்பது ஒருவனுக்கு சுகமாக தெரிந்தாலும் அதனால் பாதிக்கப்படுவோர் ஏராளம். அதே போல திருட்டு, கொலை, மோசடி, ஏமாற்றுவது, கலப்படம், அவதூறு, இதுபோல நிறைய குற்றங்கள், பழி போடுதல், அவதூறு சுமத்துதல், விபச்சாரம் செய்தல், இவ்வாறாக மனிதன் செய்யக்கூடிய தவறுகளின் பட்டியல் மிக நீளமாக உள்ளது. இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாடுகளின் நாட்டில் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் இந்த தவறுகள் தாராளமாக ஏராளமாக நடைபெறுகிறது. ஷரீஅத் சட்டம் அமலில் உள்ள நாடுகளை தவிர. நல்லோர்களே, இவற்றினால் சம்பந்தப்பட்டவன் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. ஒருவன் இன்னொருவனுக்கு இடையூறு கொடுக்கிறான் என்றால், திருட்டு ரீதியாக கொலை ரீதியாக இடையூறு கொடுக்கிறான் என்றால், இடையூறு கொடுக்கப்படுபவன் பாதிக்கப்படுகிறான். அவன் மட்டுமல்ல, அதனுடைய பாதிப்பு பல நபரை தொடுகிறது. ஒருவன் ஒருத்தனை கொலை செஞ்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா இன்னொரு பகுதிக்கு சென்று அவன் அது அந்த காரியத்தை செய்வான். ஒருவன் ஒரு இடத்தில் திருடி சென்று விட்டால் அந்த திருட்டு புத்தி என்பது அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இன்னொரு இடத்திற்கு சென்று அந்த திருட்டை அவன் செய்வான்.
இது நீண்டு கொண்டே செல்லும், பல மக்களை அது பாதித்துக் கொண்டே செல்லும். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது போன்ற தவறு செய்பவன் நாள்தோறும் பிறரை வேதனைப்படுத்தி கொண்டும் மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டும் இருப்பதை பார்க்கிறோம். இதை உலகம் தடுத்து நிறுத்துவதற்கு பல வழிகளை கையாண்டு வைத்திருக்கிறது. ஆனால் இதை தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறையோ நீதிமன்றங்களோ பல முயற்சிகள் செய்தும் அவைகளெல்லாம் எங்களால் முடியாது போனது என்று கைபிசைத்து நிற்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். கொலை கொலை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதா இல்லையா? ஊரில் காவல் நிலையம் இல்லையா? நீதிமன்றங்கள் இல்லையா? ஜெயில் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இவர்களால் இந்த குற்றங்களை முழுமையாக தடுக்க முடிந்ததா என்றால் எங்களால் இதை தடுக்க முடியவில்லையே என்று வழி தெரியாமல் இவைகளெல்லாம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருத்தன் ஒரு தவறு செய்யறான் அப்படின்னு சொன்ன, ஒரு திருட்டோ ஒரு கொலையோ செய்யறான் அப்படின்னு சொன்னா உடனே காவல் அவனை காவல்துறை அவனை கைது செய்யும், பிறகு விசாரிப்பாங்க, பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துவாங்க, பிறகு அவன் அதுக்கிடையில் ஏதாவது ஒரு செட்டிங் போட்டு பெயிலுன்னு சொல்லி வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அதையும் மீறி போனா நீதிமன்றத்திலிருந்து நேர ஜெயிலுக்கு போவான். ஜெயிலுக்கு போன சில காலத்திலேயே நம்முடைய நாட்டு சட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நம்முடைய நாட்டில் சட்டங்கள் இருக்கிறது, ஆனால் அந்த சட்டங்களுக்குள் பல சுரங்க பாதையும் இருக்குது, பல விரிசல்கள் இருக்கிறது, பல ஜன்னல்கள் இருக்கிறது, பல இடுக்குகள் கிடுக்கிகள் எல்லாம் நம்முடைய சட்டத்துக்குள் இருக்கும் காரணத்தினால் எவ்வளவு பெரிய தவறு ஒருவன் செய்தாலும் அந்த சட்டத்தினுடைய சுரங்க பாதையின் வழியே அவன் மீண்டும் வெளியே வந்து விடுவான். அல்லது ஒருவேளை தண்டிக்கப்பட்டிருந்தாலும் அங்கிருந்து வெளியே வந்து மீண்டும் அந்த தப்பை செய்வான். செய்ய மாட்டான் இல்லை, செய்வான். எதுவரைக்கும் என்றால் இறைவன் ஒருவன் பார்க்கிறான் என்ற உணர்வு வராத வரைக்கும் அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மீண்டும் அவனது தவறை செய்வான் பார்த்தீர்களா? முன்பு செய்தது போன்று செய்ய மாட்டான். இந்த தவறை இன்னும் அழுத்தமாக செய்வான், கனக்கச்சிதமாக செய்வான், யாருக்கும் தெரியாத மாதிரி செஞ்சு முடிச்சிருவான். ஆனா தவறு செய்வான், அதே தவறு செய்வான். இன்னைக்கு பார்க்கிறோம், பொள்ளாச்சி பாலியல் குற்றத்திலே அந்த மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. என்ன தீர்ப்பு அப்படின்னு சொன்னா, அவர்கள் சாகும் வரைக்கும் ஆயுள் கைதிகளாக இருக்க வேண்டும் என்று. இது ஒரு வகையில் வரவேற்கத்தகுந்த தீர்ப்பு என்றாலும் கூட இதை கேட்டால் நமக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. ஆஹா, நம்முடைய நாட்டு சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்குது, பரவாயில்லை, இப்படி பாலியல் பலாத்காரம் செய்த இந்த ஒன்பது பேருக்கும் இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டும் தான் என்று நாம் சந்தோஷப்பட்டாலும் கூட, இந்த சட்டங்களிலிருந்து, இந்த தண்டனைகளிலிருந்து அவன் வெளியே வருவதற்கு பல ஓட்டைகளும் இருக்கிறதே நம்முடைய நாட்டு சட்டத்தில். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த ஒன்பது பேரும் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நடப்பு அரசாங்கத்துக்கு சுஜூது செய்யக்கூடியவன். நான் சொல்றது விளங்குதா? இந்த ஒன்பது பேரும் யார் அப்படின்னா, நடக்கக்கூடிய நடப்பு மாநில மத்திய சர்க்காருக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கு சுஜூது செய்யக்கூடியவர்கள். அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்ன அப்படின்னு சொன்னா, இந்த தண்டனையை நாம் செவிமடுக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது என்றாலும் கூட, இவன் மா மத்திய சர்க்காருக்கு சுஜூது செய்யக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாள் போன உடனே யாராவது ஒரு தலைவரினுடைய பிறந்த நாள் வரும், உடனே என்ன செஞ்சிருவாங்க, விடுதலை செய்ய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொன்னா இன்னும் கொஞ்ச நாள் போய் இவருடைய நன்னடத்தை அப்படிங்கிற ஒரு வேஷத்தை அவர்கள் தரித்து உள்ளே இருப்பார்கள், நல்ல பையனா மாறிட்டான்னு சொல்லி வெளியே கொண்டு தள்ளுவான். இல்லைன்னா வேறு ஏதாவது சில பல காரணங்களை சொல்லி அவர்கள் வெளியே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எந்த ஒரு பெரிய அரசியல் பலமும் இல்லாதவர்கள் தான் இன்றும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நிரா எத்தனையோ அதாவது அநியாயமே செய்யாத மக்கள் இஸ்லாமியர்கள் சிறையில் வாடுகிறார்களா இல்லையா? குற்றமே செய்யாமல் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு மரணத்தின் விளிம்பில் எத்தனையோ சிறை இஸ்லாமிய சிறைவாசிகள் இன்னும் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், எந்த தவறும் செய்யாம விசாரணை கைதி என்ற பெயரில் பார்க்கிறோமா இல்லையா? காரணம் அவங்களுக்கு அரசியல் பின்புலம் இல்லை, நடப்பு அரசாங்கத்துக்கு சுஜூது செய்ய தெரியாது. ஏன்னா அல்லாவுக்கு சுஜூது செய்து பழக்கப்பட்டவன் வேற யாருக்கு என்ன செஞ்சிட மாட்டான், மற்றவர்களை மதிப்பானே தவிர அவரிடத்தில் கைகட்டி சுஜூது செய்து என் காரியத்தை செய்து கொடு என்று கேட்க மாட்டான். நான் சொல்ல வருகிற தகவல் நல்லோர்களே, ஆக இப்படி இந்த ஒன்பது பேருக்கும் இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் ஒரு ஒரு புறம் முழங்காகிதம் அடைந்தாலும், எப்படியாவது சில சில பல வழிகளை அவர்கள் பயன்படுத்தி வெளியே வருவதற்கு நம்முடைய நாட்டு சட்டத்தில் நிறைய வாய்ப்பு இருந்தாலும், ஒருவேளை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாலும், நடப்பு சர்க்காருக்கு இவர்கள் எல்லாம் சுஜூது செய்த அடிமைகளாக இருக்கும் காரணத்தினால் அவர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளியே வந்தோடனே எம்எல்ஏ ஆயிடுவான். வெளியே வந்தோடனே என்ன செய்வான்? எம்எல்ஏ ஆயிடுவான். பிறகு எம்பி ஆயிடுவான், மேல போயிடுவான். சரி, எம்எல்ஏ ஆக முடியல, எம்பி ஆக முடியல, மத்திய சர்க்காருக்கு இவர்கள் சுஜூது செய்யக்கூடியவர்களாக இருக்கும் காரணத்தினால் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்து வச்சிருவாங்க. எவ்வளவு பெரிய தேச துரோக குற்றம் செய்தாலும் சரி, நடப்பு ஆட்சிக்கு கட்டுப்படக்கூடியவனாக இருந்தால், நடப்பு ஆட்சியினுடைய அநீதங்கள் எல்லாம் சரிதான் நியாயமானதுதான் என்று சொன்னால் அவனை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடி இவன் தேசத்தினுடைய மாபெரும் தியாகியாக சித்தரிக்கும் ஆட்சிதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, இந்த பாலியல் குற்றவாளிகள் மீண்டும் இந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்ற உத்தரவாதம் இருக்குதா? யாரும் சொல்ல முடியுமா? நன்னடத்தையின் மூலமாக வெளியே விடும். அந்த பல்கிஸ் பானு விவகாரத்துல குஜராத் நீதிமன்றம் அவ்வளவு பெரிய குற்றவாளிகளை விடுவித்ததா இல்லையா? அவ்வளவு பெரிய மாபாதக செயல் செய்த குற்றவாளிகள் என்ன சொல்லி விடுவிச்சாங்க? நல்ல பிள்ளையா மாறிட்டாங்க இவங்கெல்லாம். மாபெரும் அயோக்கியர்களையும் மாபெரும் தேச துரோகிகளையும் தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுகிற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் வரைக்கும் இந்திய நாடு முன்னேறுவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவர்களால் மென்மேலும் சமூகத்துக்குத்தான் ஆபத்து ஏற்படும். இத்தகைய குற்றவாளிகளால் மென்மேலும் சமூகத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். எனவே இத்தகைய மாபாதக செயல் செயல் புரிந்த குற்றவாளிகளுக்கு இஸ்லாம் சொல்லும் தண்டனை என்ன தெரியுமா? மரண தண்டனைன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. இஸ்லாமிய நாடாக இருந்தால் இந்த ஒன்பது பேர் அல்ல, பத்தாவது ஒரு ஆள் எங்கேயோ போயிட்டாரு பாத்தீங்களா, அவரையும் பிடிச்சி என்னைக்கோ கொண்டு இருப்பாங்க, ஒண்ணும் இல்லாம ஆக்கியிருப்பாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஏன் சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை? சாகர வரைக்கும் நீ ஏன் உள்ள வச்சு அவனை சோறு போடுற? சாகும் வரைக்கும் நீ ஏன் அவனை உள்ளே வைத்து உணவு கொடுத்து கொண்டு அவனுக்காக செலவு செய்து கொண்டிருக்கிறாய்? இஸ்லாம் சொல்லுகிறது, இவர்கள் எல்லாம் மாபாதக செயல் செய்தவர்கள், இவர்களை இல்லாமலாக்கு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இஸ்லாமிய சட்டம் என்பது வெளியே இருந்து பார்ப்பதற்கு அது கடினமாக கொடுமையாக தெரியலாம், சித்திரவதையாக தெரியலாம். ஆனால் உண்மையிலேயே மனித நேயம் என்பது இதுதான். ஏன்னா இந்த சட்டத்தை சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சுய அறிவால சொல்ல அல்லாஹ் சொன்னான். விபச்சாரம் செய்தால் அவனுக்கு மரண தண்டனை, ஊழல் செய்தால் மாறுகால் மாறுகை வாங்கிடணும். யாருமே மேல் சபைக்கு போக முடியாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வந்தது, இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை இருக்கிறது, இது வெளியே இருந்து பார்க்கும் பொழுது இது கடினமாக தெரியலாம், கொடுமையாக தெரியலாம். ஆனால் இதுதான் மனிதாபிமான சட்டம். ஏன் தெரியுமா? அல்லாஹு தஆலா எப்படி சிந்திக்கிறான் சிந்திக்கிறான் அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் எப்படி சிந்திக்கிறது என்றால், ஒருவன் பாதிக்கப்படுகிறான் என்றால் பாதிக்கப்படுபவனை விட்டு தூரமாக ஒரு ஏசியில அமர்ந்து தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லல, அவன் இடத்துல நீ போய் உட்காரு. ஒருத்தன் நூறு சவரன் நகையை திருடு கொடுத்துட்டான். பெண் குழந்தை பிறந்ததிலிருந்தே நகை சேமிக்க ஆரம்பித்தான். எனக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டதே, ஒரு பதினெட்டு வயசு வந்த உடனே திருமணம் செஞ்சு கொடுக்கணுமேன்னு சொல்லி ஒரு ஐம்பது சவரன் குழந்தை பிறந்த காலத்திலிருந்தே கஷ்ட நஷ்டப்பட்டு அவன் சேமிச்சு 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 வச்சான். பிள்ளைக்கு பதினெட்டு வயசு வந்துருச்சு, கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறான். பீரோல திறந்து நகையை பார்த்தா நகையை காண, நகை திருட்டு போச்சு. எவ்வளவு வேதனைப்படுவான்.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு வேதனை, எவ்வளவு வேதனை. திருடியவன் கையில் கிடைத்தால் அவனை உண்டு இல்லை என்று செய்து விடுவேனே, நான் இவ்வளவு சிரமப்பட்டு சேமித்து வைத்திருந்தேனே. இஸ்லாம் ஏசி அறையிலிருந்து தீர்ப்பு சொல் என்று சொல்லவில்லை, பாதுகாப்போடு வந்து தீர்ப்பு சொல் என்று சொல்லவில்லை. அவன் இடத்துல போய் நீ போய் உட்காரியா நீ முதல்ல அவனை நீயாக கற்பனை செய்து கொள். அவன் அவன் அல்ல, நீ என்று உணர் முதல்ல, பிறகு தீர்ப்பு சொல்லுகிறது. நான் சொல்றது புரியுதா இல்லையா? இல்ல புரியலையா? அவனாக நீ உன்னை உணரு. அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? கையில கிடைச்சாலும் அவனை இல்ல இல்லாமல் ஆக்கிறவன். ஏன்? அவனுடைய வேதனை அவ்வளவு சிரமப்பட்டு சேமிச்சு வச்சான். அதான் இஸ்லாம் சொல்லுகிறது, அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, அவனை புடிச்சு கையை வெட்டி விடு. திருட்டு நடக்கிறதா இல்லையா என்று பார். நடக்காது, வாய்ப்பில்லை. இதுபோல விபச்சாரம் செய்தவனை உள்ளே வைத்து நீ அழகு பார்க்காதே. இஸ்லாம் சொல்லும் சட்டத்தின்படி மரண தண்டனை கொடு, பொது இடத்துல வச்சு நிகழ்த்து. இனிமேல் இது தவறு இந்த நாட்டில் நடக்கிறதா என்று பார். ஏனென்றால் இதை சொல்லுவது மனிதன் அல்ல, அல்லாஹ் சொல்றான். மனுஷனை படைச்ச அல்லாஹ் சொல்றான், எதை எப்படி செய்தால் இவனுடைய மண்டையில் உரைக்கும் என்று இந்த மனிதனை படைத்த ரப்பு பறைசாற்றி கொண்டிருக்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இஸ்லாமிய சட்டம் நடப்புக்கு வராத வரைக்கும் இது போன்ற குற்றங்கள் நாள்தோறும் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். இந்த மாதிரி மாபாதக செயல்களுக்குள் மனிதன் நுழைந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இது போல ஜினா இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல மாபாதக செயல்ல மனிதன் நுழைந்து சமூகத்தை இல்லாமல் ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்குமல் பாஅத ஃபலயதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களில் திருமணம் முடிக்கும் தகுதி படைத்தவர் திருமணம் முடித்துக் கொள். திருமணம் முடிச்சா நல்லவனா மாறுவான். திருமணம் முடி ஏன்னா அவன் அவனுடைய அவனுடைய பார்வையும் அவனுடைய சிந்தனையும் அங்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்ப திருமணம் முடிச்சவங்கள நல்லவங்களா சிலர் சில பேர் அந்த மாதிரி தவறு செய்யத்தானே செய்யறாங்க. இஸ்லாம் மறுபடியும் சொல்லுது, நீ தவறு செய்யக்கூடாதுப்பா, நீ இன்சான், நீ மனிதன், ஆதமுடைய மகன், நீ கண்ணியமானவன். ஒரு மனைவியை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள முடியவில்லையா? நீ திருட்டுத்தனம் செய்யாதே, இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொள், கண்ணியமாக வாழ்ந்து. அதாவது இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை அனுமதி வழங்குது, அவனுடைய உடல்நிலையை அனுசரிச்சு. இன்னைக்கு நாலு திருமணம் நாலு எல்லாரும் செய்யக்கூடாது, அதுக்குன்னு சில ஷரத்து இருக்குது.
அப்ப ஒரு மனைவியினால் உன்னுடைய தேவையை நிறைவு செய்ய முடியவில்லை என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ தவறு செய்கிறாயா? தவறு செய்யாதே, நீ ஆதமுடைய மகன், ஏன் அசிங்கம் செய்கிறாய்? கண்ணியமாக வாழப்பா, இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள். அப்பதான் அங்க அனுமதிக்குது இஸ்லாம். ஆனா நம்முடைய இந்து மத சட்டம் என்ன தெரியுமா சொல்றது? நீ ஒரு ஒரு மனைவி திருமணம் செஞ்சுக்கோ, உனக்கு பத்தலைன்னு சொன்னா அந்த சிறிய வீடு சின்ன வீடுன்னு சொல்லுவாங்க அவங்க பாஷையில, அதை நீ ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும் சொல்லும் சட்டமே சொல்லும். ஆனா இஸ்லாத்துல அது மாபாதக செயல், ஜினா. நீ ஏன் திருட்டு வாழ்க்கை வாழ்கிறாய்? ஓப்பனாயிரு, என்ன வந்துருச்சு, நான் அல்லவா உனக்கு சுதந்திரம் வழங்குகிறேன், நீ கண்ணியமானவன், கண்ணியமாக வாழ்ந்திடு என்று இஸ்லாம் அனுமதிக்கிறது. கைதுங்க, நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த விபச்சாரத்தின் பக்கம் இந்த மனிதன் செல்லவே கூடாது. சென்றால் அல்லாஹ் எப்படி தெரியுமா பயன்படுத்துறான் வார்த்தையை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா தக்ரபு ஜினா, ஜினா விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே, ஜினா கே கரீப் ந ஜாओ, பக்கத்துல கூட நீ போகாத. இன்னஹு கான ஃபாஹிஷா, அது அருவருக்க தகுந்த செயலாகும். வசாஅ சபீலா, அது தீய வழி, மானக்கேடு. இந்த காரியத்தின் பக்கம் நீ நெரு செய்யாதேன்னு சொல்லல, விபச்சாரம் செய்யாதே அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. இங்க பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் அருகே கூட செல்லாதே, நெருங்காதே. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆழமான பொருள் தருகிற வார்த்தையை அல்லாஹ் இங்கு பயன்படுத்துகிறான். இந்த ஆயத்துக்கு தப்சீர் செய்யக்கூடிய விளக்கம் எழுதுகிற உலமாக்கள் நிறைய விளக்கங்கள் எழுதுறாங்க. அதாவது உன்னிடத்தில் பேச மாட்டேன் என்று சொல்வதற்கும் உனக்கு அருகே கூட நான் வரமாட்டேன் என்று சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உன்கிட்ட பேச மாட்டேன்பா அப்படிங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பக்கத்துல கூட நான் வரமாட்டேன்டா அப்படின்னா என்ன? உன் மீது எனக்கு அவ்வளவு வெறுப்பு, உன்கிட்ட என்ன நான் பேசுறது, உன் கிட்ட கூட நான் வரமாட்டேன்டா சொல்றாங்களா இல்லையா? காரணம் என்னன்னு சொன்னா அவ்வளவு மாபாதக செயல் புரிந்தவன் அவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ லா தக்ரபு ஜினாவின் அருகே கூட நெருங்காதே அப்படின்னு சொன்ன என்னதுன்னா என்ன பொருள் அப்படின்னா, அந்த ஜினா என்பது உனக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது அல்ல, இது அல்லாஹ்வினுடைய முடிவு. உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும், நாசத்தை ஏற்படுத்தும், மோசத்தை ஏற்படுத்தும், மனிதர்களை பைத்தியக்காரர்களாக மாற்றிவிடும். என்று அப்படித்தானே இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் தபாரக் வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். ஜினாவை தூண்டுகிற விபச்சாரம் செய்யாதேன்னு சொல்லல, அதன் அருகே நெருங்காதே என்று சொல்லுகிறது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த விபச்சாரத்தினுடைய சிந்தனையை உரசி பார்க்கிற எண்ணம் கூட உன் கல்புக்குள் வரக்கூடாது.
அதனாலதான் பெண்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்றதுல தப்பு இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கிறது. பெண்கள் அலங்காரம் செய்து கொள்ள, லிப்ஸ்டிக் போடுங்க, எல்லாம் மருதாணி போட்டுக் கொள்ளுங்க, நகைகளை அணிந்து கொள்ளுங்கள், அத்தர் பூசிக்கொள்ளுங்கள், நறுமணத்துக்கு பூ வச்சுக்கங்க. இஸ்லாம் பெண்களை அலங்காரம் செய்வதை விட்டும் தடுக்கவே இல்லை. நல்லா விளங்கணும். ஆனா அந்த அலங்காரத்தை நீ என்ன செய்யக்கூடாது, மார்க்கெட்ல கொண்டு போய் காமிக்காதன்னு சொல்லுது. ஆண்களுக்கு மத்தியில உன்னுடைய அலங்காரத்தை காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உன்னுடைய அலங்காரத்துக்கும் அழகுக்கும் சொந்தக்காரன் உன்னுடைய கணவன் மட்டுமே. நீ வெளியே போய் கடை போட்டு காமிச்ச அப்படின்னு சொன்னா உன்னை பார்ப்பவனுக்கு தவறான எண்ணம் ஏற்படும். அதாங்க அல்லாஹ் சொல்றான், லா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் நெருங்காதுன்னு என்ன அர்த்தம்? அது போன்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்த ஏற்படுத்துகிற காரியத்தை நீ செய்யாத, பார்க்காதன்னு அர்த்தம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த குர்ஆனிலே பல்வேறு விஷயங்களை விளக்கமாக சொல்லும் பொழுது இந்த விபச்சாரத்தின் அருகே நெருங்கக்கூடாது என்பது குறித்து பேசுகிறார். எதுவெல்லாம் உனக்கு அந்த சிந்தனை ஏற்படுத்துமோ, அந்த எண்ணத்தை ஏற்படுத்துமோ, நறுமணம் பூசிக்கொண்டு ஆடவர்கள் இருக்கும் பகுதிக்கு செல்லாதே, சென்றால் நல்ல நறுமணமா இருக்கு, யாரா அந்த பாரு, அந்த பொண்ணுதான். என்ன செய்வான்? பார்த்துட்டு விடுவானா? மறுபடியும் பார்ப்பான், மறுபடியும் பார்ப்பான், எப்ப வருவான்னு எதிர்பார்ப்பான். இருக்குதா இல்லையா? பிறகு என்ன, அந்த பெண்ணுக்கு ஆபத்தா போயிடும். இஸ்லாம் சொல்லுகிற ஒவ்வொரு சட்டமும், அதாவது குறிப்பாக பெண்கள் சம்பந்தமான இந்த சட்டங்கள் யாவுமே பெண்களை பாதுகாக்கிறது இஸ்லாம். இஸ்லாம் எந்த அளவுக்கு பெண்களை பாதுகாப்பதற்கு முயற்சிகள் செய்கிறதோ, இஸ்லாம் அல்லாத இன்ன பிற மதங்களோ வழிகாட்டல்களோ பெண்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் எந்த நடவடிக்கையும் செய்யல. அவங்க சொல்றதா என்னன்னா சுதந்திரம், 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 சுதந்திரம் வேணும் பெண்களுக்கு. இஸ்லாம் கொடுத்திருக்கிறது சுதந்திரம். இஸ்லாம் கொடுத்த சுதந்திரமா நீங்க கொடுக்கவே இல்லையே. இஸ்லாம் எந்த எந்த விதத்தில் எப்படி சுதந்திரம் கொடுக்க வேண்டுமோ பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறது. ஒரு ஆண் என்பவன் மனைவியினுடைய செயல் பிடிக்கவில்லை என்பதற்காக இவன் தலாக் என்ற சட்டத்தை பயன்படுத்தி வெளியே வந்துடுறான். அதே போல பெண்ணுக்கும் இருக்கிறது, அதை சொல்ல மாட்டான் எவனும். என்ன செய்ய மாட்டான்? இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய என்ன செய்ய மாட்டான், இதை பத்தி பேசவே மாட்டான். தலாக் சொல்லிட்டான், தலாக் சொல்லிட்டான், தலாக் தலாக் சொல்லி பெண்களை விட்டுட்டு போயிட்டே இருக்கிறான். இல்ல கொஞ்சம் உட்கார்ந்து யோசிடா, பெண்ணுக்கும் இருக்குது. பெண்ணுக்கும் பிடிக்கலன்னு சொன்னா என்ன செய்வான்? ஹுல்உ என்ற சட்டத்தை பயன்படுத்தி அந்த பெண்மணி வெளியே வந்துடுவான். பிறகு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவள் திருமணம் செய்து கொள்வாள்.
இஸ்லாம் வழங்கியிருக்கும் சுதந்திரம் இது. பெண்ணுக்கு சொத்தில் பங்கு இருக்கிறது. இஸ்லாத்தை பார்த்து தானே நீங்க காப்பி அடிச்சீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னால, பெண்களுக்கு சொத்து உண்டுன்னு சொல்லி. இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பெண்களும் உயிர்தான், அவர்களும் மதிக்கப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை திறந்து மதீனாவுக்கு போனாங்களே, நான் ரெண்டு ஜும்மாக்கு முன்னால கூட சொன்னேன், ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க தெரியுமா? அதுல இதுவும் ஒரு காரணம், பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் பார்த்தான் குறைஷியர்கள், என்னடா பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுறாரு, இவரை இங்க இருக்கவே விடக்கூடாது, இவர் தலை கொண்டு வந்தா நூறு ஒட்டகம் தருவேன் அப்படின்னு சொன்னான். பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகிற சில மாதர் சங்கங்கள் அது வேற மாதிரி அவங்க பேசுறாங்க என்ன. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளவு தூரம் பெண்களுக்கு சுதந்திரம் வழங்கி இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹு தாலா சொல்றான், நபியே வகுல் லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகுதுதுன மின் அபசார், அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும், அவர்களுடைய அலங்காரத்தை வெளிக்காட்ட வேண்டாம். இப்படியாக அல்லாஹு தாலா பேசி வரும் பொழுது வல் யத்ரிபின பிஹுமரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, தமது முந்தானைகளால் மார்புகளை அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும். வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன அவ் ஆபாயிஹின்ன அவ் ஆபாயி புஊலத்திஹின்ன, பெண்கள் தமது அலங்காரத்தை வெளிக்காட்ட வேண்டாம் இவர்களை தவிர. யாரை தவிர? தம் கணவனுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தட்டும். அதே போல கணவனின் தந்தையராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தம் கணவன் தன் தன் தந்தை தன்னுடைய கணவனின் தந்தை இவர்களுக்கு முன்னால் என்ன செய்யலாம், போய் நிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி அல்லாஹ் தஆலா ஒரு பனிரெண்டு பேரை சுட்டி காமிக்கிறான். இந்த பனிரெண்டு பேரை தவிர வேறு யாருக்கு முன்னாலும் நீங்கள் ஆடை அலங்காரத்தோடு நின்று வேடிக்கை காமிக்க கூடாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா அப்படியே பேசிட்டு கடைசியா என்ன தெரியுமா சொல்றான், வலா யத்ரிபின பி அர்ஜுலிஹின்ன லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஸீனத்திஹின், தமது அலங்-, அல-, அழகு அலங்காரத்தை பிறர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அது குறிப்பா ஆண்கள் உன்னுடைய அழகு அலங்காரத்தை, தமது அழகு அலங்காரத்தை பிற ஆடவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமது கால்களை பூமியின் மீது தட்டி நடக்காதே அப்படிங்கிறான் பெண்களை பார்த்து. பெண்கள் கொலுசு போட்டுக்கிறாங்களா இல்லையா? கொலுசை போட்டு நடக்கும்போது சல சலன்னு சவுண்டு வரும். அப்ப அந்த சப்தம் வரும் பொழுது ஒரு ஆடவன் போய்கிட்டு இருந்தா அவனுடைய சிந்தனையில சிதறல் ஏற்படும். யார் அந்த ச-, சலங்கை சவுண்டு வருதுன்னு பார்த்தா அப்ப பெண்ணு பார்க்கறதுக்கு அழகா என்னமோ கற்பனை பண்ணிடுவோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெண்களை பல்வேறு வகைகளில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் பாதுகாக்கிறது.
ஜினாவினுடைய சிந்தனையை ஏற்படுத்துகிற எல்லா தர்வாசாக்களையும் இஸ்லாம் அடைத்திருக்கிறது. நான் சொல்ல வருவது, நாடு நகரங்களில் நடைபெறுகிற எத்தனையோ அநீதங்கள், அநியாயங்கள், இஸ்லாமிய ஷரியாத், அல்லாஹ் ரசூலினால் சொல்லப்படுகிற சட்டங்கள் அமலுக்கு வராத வரைக்கும் இது போல் உள்ள மாபாதக செயல்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே.